1000 ஆண்டுகளாக சாதியின் அழுக்கு எங்கள் தலைகளில் வந்தபோது அந்த சாதிய அழுக்கை பல நூறு சாதிகளை நான்காக்கி 4 சாதிகளை இன்றைக்கு திராவிட மாடல் ஆட்சியில் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆட்சியில் சமூக நீதி விடுதிகள் என்று சொல்லுவதற்கான அச்சாரம் எங்கே தொடங்குகிறது என்றால் அந்த சமூக நீதியினுடைய மூலம் திராவிட முன்னேற்ற கழகம். நான் அதை கடந்து சொல்லுகிறேன், சூத்திரர்கள் இங்கே வரக்கூடாது, பஞ்சமர்கள் பேருந்தில் பயணிக்க கூடாது, பஞ்சமர்களும் சூத்திரர்களும் திரையரங்கத்திற்குள் வரக்கூடாது என்கிற வார்த்தையை சொல்லி இந்த திராவிட சித்தாந்தம் திருவாரூரில் நீதி கட்சி தொடங்கிய போது ஒரு தீர்மானம் போட்டது. அந்த தீர்மானத்தினுடைய நோக்கம் சூத்திரன் என்று பெயர் அகற்றப்பட வேண்டும், இங்கே சூத்திரர் யாரும் இல்லை என்கிற தகுதி வருகிற போது அதை போராடுவதற்கு கிட்டத்தட்ட 50 ஆண்டு காலம் தேவைப்பட்டது. 50 ஆண்டு காலம் தேவைப்பட்டது. அண்ணா காலத்தில் பல நூறு சாதிகள், கலைஞர் காலத்தில் பல நூறு சாதிகளை 4 பட்டியல்களாக்கினார். ஒன்று தாழ்த்தப்பட்டவர், ஒடுக்கப்பட்டவர், பிற்படுத்தப்பட்டவர், மிகவும் பிற்படுத்தப்பட்டவர். இந்த பட்டியலை கொண்டு வந்து இந்த பட்டியல்களுக்குள் 100 சாதிகளையும் அடக்கினார். ஆனால் அந்த 4ஐ கடந்து இன்றைக்கு எல்லா சாதிகளும் இங்கே சமம், சமமானவர்களுக்கு சமமான வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும் என்று புரட்சியாளர் பாபா சாஹேப் சொன்ன அந்த அர்த்தத்தில் ஒரு ஆட்சியை நடத்தி கொண்டிருப்பது சமூக நீதிக்கான விடுதிகளாக மாற்றி ஒரு தொலைக்காட்சி விவாதத்தில் ஒரு பெண் சொன்னார், எங்களை சாதிய பார்வையோடு இன்றும் பார்க்கிறார்கள், இன்றும் பார்க்கிறார்கள். ஆம், எங்களை காலனிக்காரங்க என்று அழைக்கிற போது அந்த காலனி சொல் ஆதிக்க சாதியின் இழிவு நிலையாக பார்க்கப்படுகிறது. நான் சொல்லுகிறேன், சேரி என்று இருப்பதை தான் காலனியாக மாற்றினார்கள், சேரி என்று இருப்பதை காலனியாக மாற்றினார்கள். சேரியிலிருந்தோம் காலனிக்கு வந்தோம், காலனியிலும் அப்படித்தான் இருக்கிறது என்று கேட்கிற போது சிலர் கேட்கலாம், அறியாமையில் உளரலாம், திராவிட இயக்கம் என்ன செய்தது என்று. ஆம், திராவிட இயக்கம் பொதுவெளியில் இன்றைக்கு ஒருவனையாவது சாதி என்று பெயர் சொல்லி அழைத்தால் அவனுடைய நிலை என்ன என்று அச்சப்படுகிற அளவிற்கு மாற்றி இருக்கிறதல்லவா? அதுதான் திராவிடம் செய்தது. திராவிடம் என்ன செய்தது சாதியை ஒழிக்க? ஆம், இந்த சாதியினர் கோவிலுக்குள் உள்ளே வரக்கூடாது என்று இருந்த நிலையை மாற்றி எல்லா சாதியினரும் கோவிலின் கருவறைக்குள்ளே போய் கடவுளை தொட்டு அர்ச்சனை செய்யலாம் என்று மாற்றி இருக்கிறதே, அதை செய்ததுதான் இந்த திராவிடம். சாதி என்ன செய்தது? சூத்திரன் கல்வி என்று கேட்டால் அவன் காதில் ஈயத்தை காய்ச்சி ஊத்து என்று சொன்னார்களே, அந்த சூத்திரன் இன்றைக்கு எல்லா நிலைகளிலும் படித்து எல்லா கல்வி நிலையங்களுக்கும் போய் உயர்ந்த ஒரு தகுதியை பெற்றிருக்கிறானே, அதற்கு காரணம் இந்த திராவிடம்தான்.
திமுக தகவல் தொழில்நுட்ப அணி கொண்டாடும் திராவிட மாதம்.